வாழ்க்கை உன்னை பலவிதங்களில் பலவாறு சோதிக்கும். நம்பிக்கை இழந்து வாழ்க்கையை வெறுத்து விடாதே. உன் சிந்தனையும் செயலும் உன் இலக்கை நோக்கியே இருக்கட்டும். வெற்றி வந்தே தீரும், வென்றே தீருவாய். எதிர்பார்ப்பை விட எதிர்கொள்வதை கற்றுக்கொள்ளுங்கள். இங்கு எதிர்பார்க்கும் வாழ்க்கை கிடைப்பதில்லை, எதிர்கொள்ளும் வாழ்க்கையே கிடைக்கின்றது. மனதில் எதை பதிய வைக்கின்றோமோ அப்படியே உடல் செயல்படும். பிரபஞ்சமும் அப்படியே இயங்கும். நல்லவற்றையே சிந்திப்போம். எண்ணங்களை சிறப்பானதாக மாற்றுவதன் மூலம் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்ற முடியும். கற்றுக் கொடுப்பதில் இலைகளுக்கும் சிறு பங்கு உண்டு. வீழ்வது கூட அழகே இலையுதிர் காலங்களில். உன்னை வீழ்த்தும் அளவிற்கு விதிகள் எழுதப்பட்டிருந்தால் விதிகளை வீழ்த்தும் அளவிற்கு வழிகளும் நிறுவப்பட்டிருக்கும். தளராதே, துணிந்து செல். உனக்கு இன்று ஏற்பட்ட துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே. ஏனெனில் அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையான இதயத்தை அளிக்கப் போகிறது. துணிந்து செல். துணிவுடன் வென்று விடலாம் வாழ்க்கையை. தரம் தாழ்ந்த சிந்தனைகளுக்கு பதில் சொல்ல அவசியமில்லை. நாய் குரைக்கிறது என்று சிங்கமும் குரைத்தால் அது அசிங்கமாகிவிடும் சிங்கத்திற்கு. என் கோபமும் என் அமைதியும் என் திமிரல்ல, என்னுள் இருக்கும் வலி. அது தள்ளி நின்று பார்ப்பவனுக்கு புரியாது, புரிய வைக்கவும் முடியாது. யாரிடமும் வலியை பகிராதீர்கள். தனியாகவே அழுது கொள்ளுங்கள். நம்மிடம் ஆறுதல் சொல்லிவிட்டு அடுத்தவரிடம் சிரித்து மகிழும் உலகம் இது. ஒருவர் உங்களை எப்போதுமே குறை சொல்லிக் கொண்டிருந்தால் அமைதியாகவே இருங்கள். ஏனென்றால் பல ஆயிரம் ரூபாய் நோட்டுகளை விட சில்லறைகளுக்கு சத்தம் அதிகம்தான். நேர் வழியில் போகும் பாதை கடினமாகும், குறுக்கு வழியில் சேருமிடம் கடினமாகும். நீங்கள் துன்பப்பட்டால் அது உங்களால்தான். நீங்கள் ஆனந்தமாக உணர்ந்தால் அதுவும் உங்களால்தான். வேறு யாரும் பொறுப்பல்ல, நீங்கள்தான். நீங்கள் மட்டுமே பொறுப்பு. உங்களின் நரகமும் சொர்க்கமும் நீங்களே. உன்னிடம் இருந்து வெளிப்படும் தவறான சிந்தனைகளுக்கும் வார்த்தைகளுக்கும் நீயே என்றும் பொறுப்பு. அடுத்தவரை காரணம் காட்டுவது உன் இயலாமை. கடந்த காலத்திலிருந்து கற்றுக்கொள்ளுங்கள். எதிர்காலத்தை நினைத்து கனவு காணுங்கள். ஆனால் இன்றைய நாளில் மகிழ்ச்சியாக இருங்கள். ஏனெனில் இன்றைய நாள் கடந்துவிட்டால் மீண்டும் கிடைக்காது. மற்றவர்களுக்கு தீமை விளைவிக்கும் போது நினைவில் கொள், உனக்கான நாளைய துன்பத்தை இன்றே நீ விதைத்து கொண்டிருக்கிறாய். தள்ளாடும் வயது வருமுன் தனக்கென எதுவும் சேர்த்து வைத்துக்கொள். தனித்து விடப்பட்டாலும் தளராது தன்மானத்தோடு வாழலாம். வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள்.
கோபத்திலோ வருத்தத்திலோ இருப்பவர்களை சிறிது தனிமையில் விடுங்கள். தனியாக விட்டுவிடாதீர்கள். பிறரை பற்றி அதிகம் அறிந்து கொள்ளவும் வேண்டாம். உன்னை பற்றி அதிகம் பிறரிடம் பகிர்ந்து கொள்ளவும் வேண்டாம். இரண்டுமே உங்கள் நிம்மதிக்கு கேடு விளைவிக்கும். எந்த மனிதனும் ஒரு தவறை செய்யத்தான் செய்வான். ஆனால் ஒரு முட்டாளை தவிர வேறு யாரும் அதிலேயே வாழ்ந்து கொண்டிருக்க மாட்டார்கள். எல்லா துயரங்களையும் ஆற்றிவிடும் சக்தி காலத்திற்கு இருக்கிறது. நம்பிக்கையுடன் செயல்படு. எல்லா வகை முகமுடிகளையும் அணிய தெரிந்தவர்கள் வாழ்க்கையில் மிக அழகாக நடித்து ஜெயித்து விடுவார்கள். நீண்ட தூரம் ஓடி வந்தால்தான் அதிக தூரம் தாண்ட முடியும். வாழ்க்கையில் ஓடினால்தான் வாழ்க்கை என்னும் வட்டத்தை தாண்ட முடியும். சோகம் என்பது கண்ணீரில் மட்டும் மறைந்திருக்காது. வாய்விட்டு சிரிக்கும் பலரின் பொய்யான சிரிப்பிலும் மறைந்திருக்கும். என்னதான் என்னை நானே சமாதானப்படுத்தி கொண்டாலும் சில ஏமாற்றங்கள் வலிக்கத்தான் செய்கிறது. வாழ்க்கையில் சந்தோஷம் நாம் வாழும் இடத்தில் இல்லை, நாம் வாழும் விதத்தில் உள்ளது. இந்த நொடியை சந்தோஷமாக வாழுங்கள். நிகழ்காலத்தை சந்தோஷமாக வாழ்வதுதான் வாழ்க்கையை இனிமையாக மாற்றும். உன் வெற்றியுடன் சேர்ந்து மகிழ்ந்து கொள்வதை விட உன் தோல்விகளுடன் சேர்ந்து பயிற்சி கொள். அதுவே உன்னை உயர்த்தும். எதிர்பாராதவற்றை ஏற்றுக்கொள்ள மறுப்பதே அச்சமாகும். அதை நாம் ஏற்றுக்கொண்டால் அதுவே சாகசமாகிவிடும். துன்பம் அனுபவித்த காலத்தை மறந்துவிடு, ஆனால் அது கற்பித்த பாடத்தை மறந்துவிடாதே. அடுத்தவன் வளர்ச்சியை விமர்சிக்கும் நேரத்தை நீ உன் வளர்ச்சிக்காக செலவிட்டுப்பார். அவனை விட நீ உயர்ந்து நிற்பாய். யாருக்கும் என்னை பிடிக்கவில்லை என்பதை விட என்னை பிடித்த ஒருவரையும் நான் இன்னும் சந்திக்கவில்லை என்பதே உண்மை. வாழ்க்கை உன்னை எத்தனை முறை எத்தனை வழிகளில் சோதித்தாலும் ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். நீ படும் கஷ்டங்கள் உன்னை சிறந்த மனிதனாக மாற்றும் என்பதை. உன்னை அனைவரும் மதிக்க வேண்டும் என்று நீ நினைக்கும் முன் நீ அனைவரையும் மதித்து வாழ கற்றுக்கொள். வாழ்க்கை இனிக்கும். நீ உனக்காக வாழ், பிறருக்காக நீ வாழ்ந்துவிட்டு பின்னோக்கி பார்த்தால் உனக்காக எதுவும் இருக்காது. நாம் வாழ்ந்த இடம் வெற்றியிடமாக இருக்குமாறு வாழ்ந்துவிட்டு செல்ல வேண்டும். அதுவே நாம் வாழ்ந்த அடையாளம். ஒரே நேரத்தில் பல பறவைகள் பறக்கின்றன. ஒன்றுடன் ஒன்று முட்டிக்கொண்டதாக சரித்திரம் இல்லை. ஆறறிவு எங்கே, ஐந்தறிவு எங்கே? சில வழிகளை மறந்து விடாதே. எல்லாமே மறப்பதற்காக நடக்கவில்லை. மௌனம் மிகச்சிறந்த பதில்தான். மௌனமான மொழிதான். ஏனோ நம் மௌனம் பலராலும் திமிராகவே கணிக்கப்படுகிறது. வார்த்தைகள் சாவிகளை போன்றது. நீங்கள் சரியான வார்த்தைகளை பயன்படுத்த தேர்ந்தெடுக்கும் பொழுது அவைகள் எத்தகைய இதயத்தை திறக்கவும் எத்தகைய வாயை மூடவும் ஆற்றல் பெற்றவை.
உன் பின்னால் நிற்கிற எல்லாருமே உன்னை நேசிக்கிறவர்கள் என்று நினைத்து விடாதே. அதில் எத்தனை பேர் உன் முதுகில் குத்தப் போகிறார்கள் என்பது இப்போது தெரியாது. இரும்பை யாராலும் அழிக்க முடியாது, ஆனால் அதன் சொந்த துரு அதனை அழித்துவிடும். அதுபோல ஒருவரது அழிவு அவரது மனநிலையை பொறுத்தே அமைகிறது. வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கிவிடு. கம்பீரம் என்பது உண்மைக்கே உரித்தானது. அதை பொய்களிடம் எதிர்பார்க்க முடியாது. கர்ஜனை என்பது சிங்கத்திற்கே உரித்தானது. அதை நாய்களிடம் எதிர்பார்க்க முடியாது. மரியாதை வயதை பொறுத்து அமைவதில்லை, அவர்கள் செய்யும் செயலை பொறுத்தே வருகிறது. உனக்கு வலிப்பது போன்றே மற்றவர்களுக்கும் வலிக்கும் என்று சிறு எண்ணம் மனதில் இருந்தால் போதும், துரோகமும் பழிவாங்கும் எண்ணமும் எப்பவுமே நமக்கு தோன்றாது. உண்மையாயிருக்கணும் என்பதில் ஜெயித்து விடுகிறேன், ஆனால் அதே உண்மையை எதிர்பார்க்கும் போது தோற்று விடுகிறேன். எதை வேண்டுமானாலும் மறைத்துவிட முடியும், ஆனால் உண்மையை மறைப்பது என்பது முடியாத காரியம். உண்மை என்பது அழிவில்லாதது, மறைக்க முடியாதது. வாழ்வில் உண்மையை கடைபிடிக்க முயலுங்கள், உண்மையாக இருக்க முயற்சியுங்கள். இந்த உலகில் நிரந்தரமானவர் என்று எவரும் கிடையாது. நிரந்தரமானது இயற்கையும் இயற்கையின் நிகழ்வுகளும் மட்டுமே. தோல்வியிடம் வழி கேட்டுத்தான் வந்து சேர முடியும் வெற்றியின் வாசற்படிக்கு. வாழ்க்கையில் நாம் உயர்வதும் தாழ்வதும் நாம் மேற்கொள்ளும் அணுகுமுறை ஒன்றிலேயே அடங்கியிருக்கிறது. நேரம் இருக்கிறது, பார்த்து கொள்ளலாம் என்று நேரத்தை வீணடிப்பவனே முட்டாள். உடன் பிறந்த திறனும் பொய்த்து போகும். பழகுவதற்கு பயிற்சியும் முனைவதற்கு முயற்சியும் இல்லை என்றால் தோல்வி உன்னை வீழ்த்தும் போதெல்லாம் குழந்தையாகவே விழு, மீண்டும் மீண்டும் எழுந்து நடக்க. வாழ்க்கைக்கு தேவை துணிவு, வளர்ச்சிக்கு தேவை பணிவு. அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும் போதாது, தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் இருந்தால் மட்டுமே வெற்றி கனியை விரைவில் எட்ட முடியும். இங்கு எதுவும் எளிதாய் கிடைத்து விடுவதில்லை, ஏமாற்றத்தை தவிர. பல முறை முயற்சித்தும் உனக்கு தோல்வி என்றால் உன் இலக்கு தவறு. சரியான இலக்கை தேர்ந்தெடு. உன் மௌன சொற்களை எவரால் மொழிபெயர்க்க முடிகிறதோ அவர்களே உன்னை முழுவதுமாய் உணர்ந்தவர்கள். முயற்சி திருவினையாக்கும்.